ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அன்னைக்கு நாலு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு டானு வந்துட்டு எழுந்திரிச்சாச்சு. ஏன்னா கொஞ்சம் சோம்பேறி பட்டாலும் வந்துட்டு தூங்கிடுவோம் அப்படின்ட்டு நாலு மணிக்கு அலாரம் அடிச்சதுமே பார்த்தீங்கன்னா எழுந்துட்டேன். காலையில் எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு போய் குளிச்சாச்சு. குளிச்சாதான் வந்துட்டு அந்த நாளே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாரீலாம் கட்டிட்டு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சு மணி ஆயிடுச்சு. இந்த சாரீ வேற கட்டிக்கிட்டு எப்படிடா வேலை செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் வந்துட்டு ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்துச்சுனாலே சாரீ கட்டுறது தான் கொஞ்சம் அழகு இல்லையா? அதனால் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு ஜாக்கெட்லாம் தேடி பார்த்து சாரீ வந்துட்டு கட்டினேன். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த ஜாக்கெட் வந்துட்டு செட் ஆகவே இல்லை. அப்போ தான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது உடம்பு வந்து ஏறிட்டே போகுது. நம்ம வந்துட்டு நைட்டியும் சுடிதாரும் போட்டுகிட்டே இருந்ததுனால உடம்பு வந்துட்டு ஏறுறதே வந்துட்டு தெரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு ஒரு வழியாக குளிச்சுட்டு வந்துட்டு லைட்டாக வந்துட்டு ஒரு மேக்கப் ஒன்று போட்டுட்டு அப்புறம் வந்து இந்த சுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சுருந்தேன். சரி, இது அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணால் தானே நமக்கு வந்துட்டு வேலை சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். இல்லைன்னா அன்னைக்கு பூரா பார்த்தீங்கன்னா வேலை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கும் பார்த்தீங்கன்னா காலும் வலிக்கும், டயர்டாக டயர்டாகிடுவோம் இல்லையா? அதனால சரி நம்ம இப்போவே வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் சொல்லிட்டு சுண்டல் வந்து ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சுட்டேன். அப்படியே வந்துட்டு நடுவுலே வந்துட்டு நமக்கு கொஞ்சம் காஃபி குடிக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அந்த பல் தேய்ச்சாலே வந்துட்டு பசி எடுத்துரும் காலையிலேயே. அதனால என்ன பண்ணேன், கொஞ்சம் வந்துட்டு காஃபி போட்டுக்கலாமே சொல்லிட்டு பாலும் வந்துட்டு காய வச்சுட்டு இருந்தேன். அன்னைக்கு கொஞ்சம் பிரசாதம்லாம் கொஞ்சம் நிறைய பண்ணலாம், பசங்க வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் நிறையவே கொஞ்சம் ஐட்டம் வந்துட்டு ரெடி ரெண்டு விதமான கொழுக்கட்டையெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் முடிவு பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னால் ஒரு கொழுக்கட்டை தான் வந்துட்டு பண்ண முடிஞ்சுது. இந்த வெள்ளை சுண்டலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி உப்பு இதோட சேர்த்து ஒரு ஆறு விசில் மட்டும் விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு வெந்துடும். கொஞ்சம் நல்லா வெந் வேக விட்டு எடுத்தால் தான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக வந்துட்டு இருக்கும். அதனால வந்துட்டு ஆறு விசில் வரைக்கும் விட்டு எடுத்திருந்தேன். அப்புறம் இதே குக்கர்லேயே பார்த்தீங்கன்னா இது வெந்ததுமே இந்த கருப்பு சுண்டலே வந்துட்டு வேக வச்சிட்டேன். இதுக்கு நடுவுல பார்த்தீங்கன்னா இந்த வாசல்லாம் தெளிச்சு விட்டுருந்தேன். சரி, அது காஞ்ச உடனே கோலம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் கோலம் போட்டுறதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ டீட்டெயிலாக வந்துட்டு காட்ட முடியல என்னால். இன்னும் பெரிய கோலமாக போட்டிருந்தோம்னா கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்குலாம் கொஞ்சம் சிரமமாக இருந்திருக்குமே சொல்லிட்டு தான் வந்துட்டு சின்னதாக வந்துட்டு கோலம் போட்டுட்டேன். எனக்கெல்லாம் வந்துட்டு கோலம்லாம் அவ்வளோவா தெரியாதுங்க, சும்மா லைட்டாக ஏதாவது போட்டு விடுவேன். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே கோலத்தை தான் வந்துட்டு டெய்லியுமே போடுவேன். அந்த யூடியூப்ல எல்லாம் வந்துட்டு கோலம்னு போட்டாலே வரும் பார்த்தீங்களா, அதை பார்த்து தான் நானே இன்னைக்கு கற்றுக்கிட்டு சரின்ட்டு இந்த கோலம் அழகாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டேன். அப்புறம் நாங்கள் வந்து பசும்பால் தான் வாங்குறோம். அதனாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பாலை வந்துட்டு காய விட்டுருவேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் இல்லையா? அதனால நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த காஃபிலாம் வந்துட்டு போடுவேன். அப்போ தான் நம்மளுக்கு குடிக்கும்போது எந்த ஸ்மெல்லும் இருக்காது, நல்லாவும் இருக்கும். அன்னைக்கு பூரா எனக்கு நாள் வந்து இப்படி தான் போச்சு. வாசலில் குங்குமம் வைக்க, அப்புறம் சாமி விளக்குலாம் குங்குமம் வைக்கிறது, இந்த மாதிரியே தான் வந்துட்டு வேலை வந்துட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. கிச்சனுக்கு போவேன், அப்புறம் வாசல் காலுக்கெலாம் வந்துட்டு பூ வச்சுட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு போயிட்டே இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு மனசார பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு மனசுக்குள்ளே வந்துட்டு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஒரு மனசு வந்துட்டு திருப்தியாக வந்துட்டு அப்போ தான் சாமி கும்பிட முடியும் இல்லையா? எனக்குமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் தோணுச்சு. சரி, அதனால தான் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை வந்துட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தேன் நான். எனக்கு வந்து இந்த நிலவாசலுக்கு எப்படி பொட்டு வைக்கணும் அப்படின்லாம் வந்துட்டு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை வந்துட்டு நான் வச்சிட்டு இருந்தேன். இதெல்லாம் அந்த கதவுலாம் பார்த்தீங்கன்னா முந்தின நாளே நல்லா வந்துட்டு ஈரத்துணி போட்டு தொடச்சிருந்தேன். சரி, நாளைக்கு வந்துட்டு வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சாயந்தரமே வச்சுருந்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு வேலை வந்துட்டு ஈஸியாக தான் இருந்திருக்கும். ஆனால் அன்னைக்கு தான் பையனுக்கே தெரிஞ்சுது, சரி இந்த வேலையெல்லாம் நேற்றே பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு வந்துட்டு தோணுச்சு. அப்புறம் இது வந்து வீட்லேயே பார்த்தீங்கன்னா மரத்துலேயே வந்துட்டு லெமன் இருக்கும்ல, அதை வந்துட்டு பறித்து தான் நான் வந்துட்டு இந்த குங்குமம்லாம் வந்துட்டு லெமன் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு இந்த குங்குமம்லாம் வச்சு வாசலுக்கு வந்துட்டு வச்சுருந்தேன். இந்த லெமன் அப்புறம் பூவெல்லாம் வச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நிலவாசலுக்கே வந்துட்டு மங்களகரமாக வந்துட்டு இருந்தது. ஏதோ ஒன்று குறையுதே அப்படின்ட்டு வந்துட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா வாசல் பார்த்தீங்கன்னா மொட்டையாக இருந்தது. சரி, அதுக்கு வந்து லைட்டாக வந்துட்டு கோலத்தை போட்டு விட்டுருமே அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சதை வந்துட்டு இந்த தாமரை மாதிரி ஏதோ போட்டு விட்டுட்டு இருந்தேன். இது பெரியவங்களாம் சொல்லுவாங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. நான் எல்லாத்தையும் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்டுகிட்டே செஞ்சுட்டு இருக்க மாட்டேன். எனக்கு என்ன தெரியுதோ அதை அதை வந்து செஞ்சுக்கிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணுன்ட்டுல நம்ம என்ன பண்ணாலும் வந்துட்டு சாமி ஏற்றுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு நான் பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோதான். ஒரு வழியாக இந்த சின்னதாக கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா சூப்பராக இருந்தது. இந்த இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா என் பையன் தான் எடுத்துகிட்டே இருந்தான். சின்னவன் வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டான். அவன் எப்போவுமே அப்படி தான், அந்த கோலம் போட்டாலோ கலர் கோலம் போட்டாலுமே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்புறம் இந்த சுண்டல்லாம் தாளிச்சு விடணும் இல்லையா, அதுக்கு வந்துட்டு எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு சுண்டல் வந்து சேர்த்துட்டு தாளித்து வச்சுட்டேன் ஒரு சுண்டலை. அப்புறம் இன்னொரு சுண்டல் தான் பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டு பண்ணியிருந்தேன். தேங்காய் வந்துட்டு திருவில நான் அதை வந்து அரைச்சி தான் போட்டிருந்தேன். ஏன்னா தேங்காய் திருவுனா வச்சுக்கோங்களேன் இன்னும் ரொ ரொம்பவும் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காவை வந்துட்டு மிக்சியிலே வந்துட்டு அரைச்சி சேர்த்துட்டேன். அப்புறம் இந்த சுண்டல் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு சுண்டலையும் சேர்த்துட்டு கடைசியாக வந்துட்டு தேங்காவை அரைச்சி சேர்த்தாச்சு. அவ்வளோதான். ரெண்டு விதமான சுண்டலும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த உளுந்து வந்து நாலு மணிக்கெலாம் ஊற வச்சேன் இல்லையா, அதை வந்து அரைச்சிடலாமே சொல்லிட்டு தான் கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டு இருந்தேன். என்கிட்ட ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு இந்த சின்ன கிரைண்டர் இருந்துச்சு, அதில் தான் வந்துட்டு அரைப்பேன். இப்போ பார்த்தா எனக்கு மிக்சி ஜாரும் பெரிய ஜாரு இல்லை, அதுவும் வந்துட்டு உடஞ்சி போச்சு. அதனால வந்துட்டு என்ன பண்ணேன், இந்த கிரைண்டர்லேயே வந்துட்டு போட்டுட்டேன். இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும் போதே பாத்திரம்லாம் கொஞ்சம் சேர்ந்து போச்சு. அதனால இடையிலே பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டேன். என் பையன் வந்து கொழுக்கட்டை வந்துட்டு காலையிலே வந்துட்டு ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பான். நடுவில் நடுவில் வந்து கேட்டுகிட்டே இருந்தான் அன்னைக்கு பூரா. அப்புறம் இந்த பூர்ணம் செய்யறதுக்கு இந்த வேர்க்கடலை வந்துட்டு வறுத்துட்டு இருந்தேன். நான் வந்து எப்போவுமே பச்சை வேர்க்கடலை தான் வாங்குவேன். இந்த வறுத்த வேர்க்கடலை வந்து என்னமோ எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ஏன்னா அது வந்து ம மண்ணாக வந்துட்டு இருக்குது. அதனால எந்த ஒரு ஃபுட்லேயும் போட்டோம் அப்படின்னா அந்த நெரு நெருன்னு ஒரே மண்ணாக இருக்குது சாப்பிடும்போது. அதனால நான் என்ன பண்ணுவேன், பச்சை வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து வறுத்து வந்துட்டு சேர்த்துப்பேன் எல்லா டிஷ்லேயும். அப்புறம் நமக்கு போட்ட இந்த உளுந்தும் உளுந்த மாவும் நல்லா அரைஞ்சிச்சு. இதுக்கு வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, நறுக்குன கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொத்தமல்லி. மெயினாக இந்த கொத்தமல்லி சேர்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் வடை. நான் எப்போவுமே இந்த கொத்தமல்லி சேர்த்து தான் வந்துட்டு பண்ணுவேன். நிறைய கொத்தமல்லி போடுறப்போ சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து உப்பு, கொஞ்சமாக மிளகு, அவ்வளோதான். நல்லா வந்துட்டு கலந்துட்டு அப்படியே வந்துட்டு வடையை வந்துட்டு தட்டி போட்டுடலாம். அப்புறம் இந்த வடை தட்டும்போது ஒரே கையில் வந்துட்டு நல்லா ஹோல்ஸ் வந்துட்டு போடுறது நல்லது. ஏன்னா எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த வடையை அப்படியே தட்டிக்கிட்டே வந்துட்டு இந்த கையில் மாற்றி அப்புறம் ஓட்டை போட்டுட்டு அப்புறம் திரும்ப வந்துட்டு எண்ணெயில் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் நமக்கு வந்துட்டு பிடிக்காது. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே எண்ணெய் வந்துட்டு பயங்கரமாக சூடாயிடுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு வடை போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, அந்த தீஞ்ச வடைனாலும் வந்துட்டு நல்லா தான், ரொம்பவும் தீயலை, பரவாயில்ல, சாப்பிட்ற மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நான் எப்போ இந்த இந்த விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை இதெல்லாம் வந்தாலே என் ஹஸ்பண்டை வந்துட்டு பூ வாங்கிட்டு வர சொல்லுவேன். அப்போன்னு பார்த்தீங்கன்னா பூ விலையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். அது இயற்கையாகவே வந்துட்டு நமக்கு வருஷம் வருஷம் வந்துட்டு வர்றது தான். ஆனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பூ வந்துட்டு கிடைக்கவே கிடைக்காது. சரி எவ்வளோ விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட பார்த்தீங்கன்னா எனக்கு பூ வந்துட்டு இந்த சாமந்தி பூ, இந்த ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து என் ஹஸ்பண்ட் வந்துட்டு மல்லிப்பூ இதெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு முழம் வந்து எழுபது ரூபாய் என்னவோ சொன்னாங்க. நான் மல்லிகைப்பூ கேட்கவே இல்லை, ஆனாலும் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாமந்தி வந்து நாற்பது ரூபாவோ என்னவோ சூப்பர் மார்க்கெட்டில் வந்துட்டு அப்படியே பாக்கெட்டில் பிளாஸ்டிக் கவரில் போட்டு அப்படியே விற்று வச்சுருந்தாங்க. சரி இந்த பூ வந்துட்டு கிடைக்காது அப்படின்றதுனால நான் வந்துட்டு வாங்கிட்டேன். நான் வந்து தலையில் வந்துட்டு பூ வச்சு ஒரு ஏழு மாதத்துக்கிட்ட இருக்கும். ஏன்னா அப்போல்லாம் சின்ன வயசுலலாம் வந்துட்டு ரொம்பவும் விருப்பம் இருந்தது மல்லிகைப்பூ வைக்கிறதுக்கு அப்படின்லாம். அக்காவுக்கு வந்துட்டு அதிகமாக கொடுத்துட்டாலே வந்துட்டு நான் அந்த பூவெல்லாம் பிச்சு போட்டுருவேன் அப்படின்லாம் அம்மா சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூ வைக்கிறதுல அந்த இன்ட்ரெஸ்டே கிடையாது. எப்போவாவது வெளியில் போகிற டைம் வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் இந்த சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் வந்துட்டு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த பச்சரிசி ஊறுற டைமில் நம்ம வந்துட்டு எள்ளுருண்டை வந்துட்டு ரெடி பண்ணிடலாமே சொல்லிட்டு தான் வெள்ளை எள்ளு வந்துட்டு ஒரு நூறு கிராம் எடுத்து பேனில் வந்துட்டு வறுத்துட்டு இருந்தேன். இது வந்து லைட்டாக வறுத்தா போதும், லைட்டாக வந்துட்டு சூடானா மட்டும் போதும். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து எள்ளுருண்டை பண்ணும்போது ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் இந்த எள்ளை மட்டும் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பல்ஸ் வந்துட்டு கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த சர்க்கரை இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும். நான் என்ன பண்ணேன், இந்த ஏலக்காய், எள்ளு, அப்புறம் வெல்லம் இது எல்லாத்தையுமே ஒன்றாவே வந்துட்டு போட்டுட்டேன். நான் இன்றைக்கி வந்து வெல்லம் போடல, நாட்டு சர்க்கரை தான் வந்துட்டு சேர்த்துருந்தேன். எள்ளுருண்டை செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதனால வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தேவையான அளவுக்கு மட்டும் சர்க்கரை வந்துட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் இனிப்புலாம். ஆனால் நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்துட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு எடுத்திருந்தேன். அப்புறம் வந்துட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும், அவ்வளோதான். நம்ம நெய் எதுவும் சேர்க்க தேவையில்ல. சூப்பராக வந்துட்டு உருண்டை பிடிக்க வந்துருச்சு. இந்த எள்ளுருண்டெல்லாம் அடிக்கடி செஞ்சிருந்தேன்னா அப்படியே அந்த பக்குவம் வந்துட்டு வரும். ஆனால் நான் ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு செய்கிறேன், எனக்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருந்தது.
நீங்களும் வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உருண்டை பிடிக்கிறதுக்கு சூப்பராக வந்து இருந்தது. அப்படியே உருண்டை பிடிக்க வரல அப்படின்னாலும் நெய் வந்துட்டு கொஞ்சமாக விட்டுட்டு அப்படியே வந்துட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம்.
இந்த உருண்டை பிடிச்ச நேரத்திலே நமக்கு வந்துட்டு பச்சரிசி பாசிப்பருப்புலாம் நல்லா ஊறிட்டு இருக்கும். இப்போ வந்து பொங்கல் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் ஆறு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம எந்த டம்ளரில் வந்துட்டு அரிசி எடுத்தோமோ அதே டம்ளருக்கு ஆறு டம்ளர் வந்துட்டு சேர்த்துக்கலாம்.
தண்ணி லைட்டாக பாயில் ஆனதும் இந்த அரிசி பருப்பை வந்துட்டு உள்ளே சேர்த்துருங்க. அவ்வளோதான். நல்லா வெயிட் போட்டுட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா குழஞ்சி சூப்பராக வந்துட்டு நமக்கு பொங்கல் வந்துட்டு ரெடி ஆகிடும். சைட்லேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை பாகு வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு கப் அளவு வெல்லம், அரை கப் அளவு தண்ணி, அவ்வளோதான்.
இதை வந்து நல்லா வந்துட்டு பாயில் பண்ணிக்கலாம்.
இந்த சைடு வெள்ளை பாகு வந்துட்டு ரெடியாக இருக்கிற டைமில் நமக்கு வந்துட்டு ஆறு விசில் வந்து நல்லா பொங்கலுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கல் வந்து பாகு சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா வந்துட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதோ அந்த பருக்க பருக்கையாக
நான் அரிசியாக வந்துட்டு தெரிகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சாப்பாடு வந்துட்டு
அப்படியே வந்துட்டு தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா வந்துட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா இந்த
பாகு வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வந்துட்டு சேர்த்துக்கலாம்.
ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த வெல்லத்தில் வந்துட்டு அவ்வளோ தூசி துரும்ப இருக்குது அப்படின்ட்டு. இனிமேட்டு பார்த்தீங்கன்னா எந்த டிஷ் பண்ணாலும் வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு சேர்க்கணும். கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உடச்சி வந்துட்டு சேர்த்துட்டு அப்படியே கிண்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு சேர்க்கவே கூடாது. இந்த பாகு ஊற்று வெள்ளை பாகு ஊற்றுனதுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இல்லையா, அதனால வந்துட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு கால் கப் அளவு நெய் சேர்த்துக்கணும். அப்புறம் தான் அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்துட்டு சாஃப்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும் பொங்கல், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அதனால் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் தட்டி சேர்த்துக்கோங்க.
அப்புறம் தேவையான அளவுக்கு ஒரு பேனில் வந்துட்டு நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதும் ஒரு இருபது போல் முந்திரி முந்திரி நல்லா கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து திராட்சை வந்துட்டு சேர்த்துக்கலாம். திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி வீங்கி வரும் பார்த்தீங்களா,
அந்த ஸ்டேஜில் வந்துட்டு பொங்கலில் வந்துட்டு சேர்த்துக்கோங்க.
ஃபைனலாக இந்த பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்து லைட்டாக வந்துட்டு நசுக்கி கையாலே வந்துட்டு நசுக்கி அப்படியே வந்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கோவிலில் கொடுக்கக்கூடிய பொங்கல் மாதிரியே வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதான், நமக்கு பொங்கலுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்துட்டு இந்த கொழுக்கட்டை மட்டும்தான் செய்யணும். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு பூர்ணம் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
அதுக்கு வந்து இந்த கவுண்டர் டாப்லாம் கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும் இல்லையா, அதனால ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த பாத்திரத்தெல்லாம் வந்துட்டு கழுவி வச்சுட்டு இருந்தாங்க. நான் இவ்வளோ வேலை செய்கிறேன், பிரசாதம்லாம் செய்கிறேன் அப்படின்ட்டே வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப்பில் வந்துட்டு கூட மாட வந்துட்டு நிறையவே வந்துட்டு உதவி பண்ணுவாங்க. சொல்லாமலே வந்துட்டு பண்ணிடுவாங்க.
நம்ம சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. இந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பூர்ணம் ரெடி பண்ணிடலாம்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அந்த பூர்ணம் ரெடி பண்ணுற இதுல வந்துட்டு இந்த கொழுக்கட்டை வந்துட்டு நல்லா பிணைஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும் சொல்லிட்டு அதுக்கு தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். கொழுக்கட்டை மாவு தான். நான் வந்து அரைச்சிலாம் வந்துட்டு பண்ணலை. கொழுக்கட்டை மாவு வந்துட்டு ரெடிமேடாக வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டு கப் அளவு மாவுனா ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு இடையில வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா இந்த சப்பாத்தி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கையில் ஒட்டாமல் இருந்தாலே வந்துட்டு நமக்கு
கரெக்டான பதம். அவ்வளோதான். இதை வந்துட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ பூர்ணத்துக்கு வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே வேர்க்கடலாம் வறுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொலியெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு கப் அளவு மிக்ஸி ஜாரில் வந்துட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம்.
ரொம்பவும் நைஸாக வந்துட்டு அரைக்க தேவையில்லை. இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும் வாயில் கடிப்படும் போது. அவ்வளோதான். இப்போ அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கடாயில் துருவின தேங்காய் வந்துட்டு ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேன்.
அப்புறம் நம்ம அரைச்ச வேர்க்கடலை இருக்குல்ல, அதையும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு தான். அதே அளவுக்கு வெல்லமும் பார்த்தீங்கன்னா துருவின வெல்லமும் ஒரு கப்பு. அவ்வளோதான். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படியே வந்துட்டு வறுத்தீங்க வதக்குனீங்க அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக வந்துடும். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு வந்துட்டு பூர்ணம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே நல்லா ஆற விட்டுடலாம். ஏன்னா சூட்டோட வந்துட்டு பண்ண முடியாது இல்லையா? கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு, சரி இதுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா பூஜை வேலையெல்லாம் கொஞ்சம் இருந்தது. சரி அதனால வந்துட்டு என்ன பண்ணேன், இந்த சாமியெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு பூ போடுறது அப்படின்ட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இது பிள்ளையாருக்கு வந்துட்டு இந்த எருக்கம் பூ மாலை, அப்புறம் இந்த அருகம் புல்லுலாம் வைப்பாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கவே இல்லை. கடையிலே பார்த்தீங்கன்னா இல்லை. சரின்ட்டு வேற என்ன பண்ணுறது, சரி அதில் அதெல்லாம் இல்லாமல் தான் வந்துட்டு சாமியை வந்துட்டு கும்பிட ஆரம்பித்தோம்.
இந்த பூர்ணம் வந்துட்டு நல்லா ஆறுனதும் பார்த்தீங்கன்னா அந்த மோல்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு அந்த கொழுக்கட்டை மாவுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
இதில் வந்து நான் ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு பண்ண போகிறேன்.
அதனால் என்ன பண்ணேன், இது எனக்கு பண்ணுறது எப்படின்னு தெரியல, யூடியூப் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுது. அதனால் வந்துட்டு அப்படியே பண்ணேன். கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா அந்த அச்சோட வந்துட்டு சூப்பராக வந்து இருந்தது.
இந்த மோல்டில் வந்துட்டு இந்த மாவெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் வந்து கொஞ்சமாக வந்து இந்த பூர்ணத்தை வச்சுட்டு அப்படியே வந்துட்டு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு கொழுக்கட்டை வந்து ஒட்டாமலே வந்துச்சு. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கணும், அப்போ தான் நமக்கு வந்துட்டு ஒட்டாமல் வரும்.
அவ்வளோதான். இது எல்லாத்துலேயுமே நான் இட்லி பாத்திரத்திலே வந்துட்டு வேக வச்சுட்டேன்.
இந்த அஞ்சு மட்டும் பண்ணி நான் வேக வச்சு சரி சாமிக்கு ஃபஸ்ட்டு படைச்சிடலாம், அதுக்கப்புறமா இதை வந்து ரெடி பண்ணிக்கலாமே சொல்லிட்டு
ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஒன்றரை மணிக்குள்ளே சாமி கும்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு
தான் சீக்கிரமாகவே ரெடி பண்ணலாம் சொல்லிட்டு தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு மத்தியானம் ஆயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கே.
இதில் வந்து நம்ம பண்ண அந்த சக்கரை
பொங்கல், எள்ளுருண்டை, அப்புறம் சுண்ட சுண்டல் எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்து வச்சுட்டே இருந்தேன் ஒன்று
வடை, ஒன்றா. அவ்வளோதான். இந்த கொழுக்கட்டையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த எடுத்து வச்ச டைம்லேயே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. லட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா நான் கடையில் வாங்கிட்டேன். ஏன்னா வீட்டில் அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தால் ரொம்ப டைம் ஆகிடும் இல்லையா? அதனால் லட்டு வந்து ரெண்டு விதமான லட்டு வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு வாங்கி வச்சுருந்தாங்க.
சரி அதையும் வந்துட்டு சாமிக்கு முன்னாடி எடுத்து வச்சாச்சு. பசங்க ரெண்டு பேரும் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னையே பார்த்துட்டே இருந்ததுங்க. அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களும் பார்த்துட்டே இருந்ததுங்க.
இதில் வந்து என்னென்னா கொஞ்சம் பிள்ளையார்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த மஞ்சள் பிள்ளையார்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து பிடிச்சு வைக்கணும் அப்படின்னு மட்டும் எனக்கு தெரியும். அதனால் அதையே வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்துட்டு பிடிச்சி வச்சுட்டேன் மஞ்சள் பிள்ளையார். என்ன ஒன்று வருத்தம்னா அந்த அருகம்புல்லும் இந்த அந்த ஒரு மாலை ஒன்று சொல்லுவோம்ல, எருக்க மாலை, அதுதான் வந்துட்டு கிடைக்கல. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சரி பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்துட்டு எல்லாமே செஞ்சு ஒரு வழியாக வந்துட்டு சாமியை வந்துட்டு கும்பிட்டு முடிச்சிட்டோம். அன்றைக்கி
ஃபுல்லாக வந்துட்டு நாலு பேரும் நின்று சாமி கும்பிடும்போது கொஞ்சம் சந்தோஷமாகவே இருந்தது
மனசுக்கு. ஏன்னா மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் சாமியெல்லாம் வந்துட்டு அந்தளவுக்கு வந்துட்டு கும்பிட
மாட்டோம். சரி இந்த ஃபெஸ்டிவல் அப்படின்னு விநாயகர் சதுர்த்தி, இந்த ஆயுத பூஜைன்ட்டு வரும்போது தான் வந்துட்டு மொத்தமாக வந்துட்டு ஹஸ்பண்டு
பசங்க எல்லாருமே சாமி கும்பிடும்போது அந்த நாளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்கணும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்குமே வந்துட்டு நம்ம வருஷம் வருஷம் இந்த மாதிரிலாம் கொண்டாடும் போது பசங்களுக்குமே பார்த்தீங்கன்னா தெரியணும்.
அவ்வளோதான்.
இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம்.
இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
எனக்கு வந்து இன்னொரு சேனலுமே இருக்குது. அதில் வந்து நிறைய பேய் கதைங்கள்லாம் சொல்கிறேன். கதை தான், நிஜம் கிடையாது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, பேய் கதைலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த பிளாக் வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பிளாக்லாம் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.